ஒன்று, திண்டுக்கல் அன்னை அபிராமி அம்மன் திருக்கோயிலில் கல்யாண மண்டபம் கட்டுறோங்கிற பேரில் கடந்த ஒரு 23, கடந்த மாதம் 23 தேதி சமயத்தில், ஜூன் 23 பள்ளம் தோன்றாங்க.
ம். ஜூன் 23. ம்.
பள்ளம் தோண்டுகின்ற பொழுது அந்த கோவிலுடைய வளாகத்துக்கு, அதாவது அந்த தோண்டக்கூடிய இடத்துல ஏற்கனவே இருந்த பழைய திருக்கோயிலுடைய தூண்கள், கட்டுமானத்தில் இருந்த பழைய தூண்கள், மன்னர் உருவம் பொறித்தது, பழனி முருகப்பெருமானுடைய உருவம் பொறித்த தூண்கள் எல்லாம் மண்ணுக்குள்ளே புதைண்டு போய் கிடந்தது.
ம். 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 ம்.
அது வெளியில வந்துச்சு. அந்த துறை சார்ந்து அப்பொழுது பொறுப்பு அதிகாரியாக இருந்த பாலசரவணன் என்கின்ற ஒரு ஈஓ செயல் அலுவலர் வந்து யாருக்கும் பெருசாக தகவல் தெரிவிக்காம மூடி மறைச்சாங்க.
ம். ம்.
நான் அதை வெளிக்கொண்டு வந்தேன்.
ம்.
ஒரு அரசு அதிகாரி தன்னுடைய கடமையை செய்ய தவறினாருங்கிற குற்றச்சாட்டு முன் வச்சேன்.
ம்.
கல் தூண் மட்டும் கிடைச்சதா, வேற தங்கம் பொண்ணு வெள்ளி வைரம் புதையல் கிடைச்சதாங்கிற கேள்வியை முன் வச்சேன்.
ம். ம்.
விசாரணை போய்கிட்டு இருக்கு.
சரி.
இந்த 26ஓட அது ஒரு மாதம் ஆச்சு. நான் எல்லா கிட்டத்தட்ட 13 துறைக்கு நான் தபால் அனுப்பிச்சிருக்கேன்.
ம். ம்.
அதன் அறிக்கை இப்போ அந்த மேற்கொண்டான அவங்க விபரத்தை கேட்ட பிறகு நான் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு இருக்கேன். அதுக்காக வழக்கறிஞரை கலந்து ஆலோசிக்கிறதுக்காக வந்தேன். இது முதல் செய்தி.
ம்.
ரெண்டாவது, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய இன்னொரு தவறான அந்த துறை அதிகாரிகள் செயல்படாத காரணத்தினால சுமார் 7 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு சொத்து முறைகேடாக போலி ஆவணங்களை கொண்டு விற்பனை ஆயிடுச்சு.
ம். ம். விற்பனை ஆகிவிட்டது. ஓ.
தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை பட்டியல் சாரா திருக்கோயில் எண் TMO 34860, அருள்மிகு உத்தம நாச்சியப்பன் திருக்கோயில், ஒரு தட்டு வில்லேஜ், நிலக்கோட்டை தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம்.
ம். ம். ம்.
இந்த கோயில் என்ன நடக்குதுன்னா, இந்த கோயிலில் வந்து உத்தம நாச்சியப்பன் திருக்கோயில் உள்ளிட்ட 4 பூசாரிகள் இருக்காங்க.
ம். ம். ம்.
பூசாரி பேரில் பட்டா இருக்கு. அதில் சின்னையா மூப்பர் அப்படிங்கிற ஒரு நபர் தன்னுடைய மகன்களுக்கு தானமாக கொடுக்குறார்.
ஆஹா.
அந்த மகன் என்ன பண்றாரு, ஒருத்தர் வந்து நாகராஜன் ஒருத்தர், இன்னொரு நபர் பேர் நான் சொல்றேன், பெட்டிஷனை மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அந்த நபர் வந்து அவங்களுடைய மகனுக்கும் மகளுக்கும் பவானி அப்படிங்கிற பேருக்கு கொடுக்குறாங்க.
ஓகே.
கொடுத்து முடிச்ச பிறகு அந்த சொத்துல வந்து ஒரே நிமிஷம், அந்த அக்யூஸ்ட் பேரே சொல்றேனே, ஏன் பேர் மறக்கணும், அப்புறம் அரசாங்கத்துக்கு தெரியாமல் போயிடும்.
<laughs>
செல்லத்துரை அப்படிங்கிற நபர், இன்னொருத்தர் நாகராஜ்.
ம்.
இந்த செல்லத்துரை தன்னுடைய மகன்களுக்கு பவானிங்கிற ஒரு பேருக்கும் குபேந்திரன் பேருக்கும் கொடுக்குறாங்க.
ம். தான செட்டில்மெண்ட்.
தான செட்டில்மெண்டாக கொடுக்குறாங்க.
ம்.
40 சென்ட் இடம், 60 சென்ட் இடம்.
ம். ம்.
அதில் வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, கணேஷ் பிரபு அப்படின்னு அந்த ஊரில் காமாட்சிபுரம் பஞ்சாயத்துடைய தலைவர், அதிமுகவை சார்ந்தவர், அவர் அரசாங்கத்தில் இருக்கிறவர், ஊராட்சி தலைவர்னா அரசாங்கத்தில் இருக்கிறவர்.
ம். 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 சரி. ம்.
அவங்க மனைவி திருமதி செல்வின்னு பேர், ஆசிரியை, திருமதி செல்வி ஆசிரியை, கோட்டப்பட்டி பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யக்கூடிய, பணி செய்யக்கூடிய அரசு ஆசிரியை.
ஓகே. அரசு பள்ளி ஆசிரியர். ம்.
இந்த அம்மா பத்திரத்தில் வேலை வாங்குது, கோயில் சொத்தை விலைக்கு வாங்குது.
ஓஹோ!
அப்புறம் நாளைக்கு ஏதாவது சிக்கல் வந்துருமோ, அரசாங்கத்துக்கு தெரியாமல் வாங்கிட்டோம்னு வந்து சிக்கல் வந்துரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, மேலும் ஒரு தவறு நடக்குது. தன்னுடைய மாமனார் கணேஷ் பிரபுங்களுடைய அப்பா பழனிசாமிங்கிற ஒரு பேரில் இப்போ கரையம் ஆகி போச்சு.
ஆ, ஆ. ஓ!
இதில் என்ன பியூட்டினா சார், இந்த முத முத சின்னையா மூப்பர் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து அமெரிக்கா ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் படித்தவர்.
ம்.
அவர்
ஆ.
பெரிய பட்டப்படிப்பாளி. ஆவணம் தயாரித்தது யாருறான்னு போட்டால் சின்னையா மூப்பர்னு போடுறார்.
ஆ, ஆ.
கை நாட்டு. இந்த கைநாட்டு பெருவெளி தானே தயாரிச்சதா சொல்றான்.
ஆ.
அதை ஒரு பத்திரப்பதிவுத்துறை பதியுது, அதுக்கு 2 விட்னஸ் போடுறான். மேலும் மேலும் அடுத்தடுத்த தவறுகளுக்கு இந்த பதிவுத்துறை வந்து பெரிய உதவியா இருந்திருக்கு இந்த மோசடிக்கு.
ம், ம், ம்.
இது அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு இப்படி ஒரு சொத்தை வித்தாங்கிறது தெரியாது.
அப்பா!
நான் அதை கொண்டு போய் ஆவணமெல்லாம் கொடுத்துட்டு நேற்று கல்வித்துறையுடைய தொடக்க கல்வி டைரக்டர் மிஸ்டர் நரேஷ் ஐயாட்ட வந்து இந்த முழுமையாக விவரத்தை கொடுத்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
3 துறை இதுல தலையிடுது போல.
ஆமாங்க, 3 துறை தலையிடுது, ஆனால் ஒன்றுக்கு ஒன்றும் தெரியாது. நான் ஆக்சுவலாக பார்த்தா நான் அறநிலைத்துறை அதிகாரி மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்.
அதிகாரி பூரா அவங்க வேலையை செய்ய தயங்குறாங்க, தெரியல. நான் கொடுத்து பெட்டிஷன் கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு சார், இது வரைக்கும் என்கொயரி ஓடிட்டு இருக்கு. திண்டுக்கல் டிசிபியில் கொடுத்துருக்கேன், நடவடிக்கை இது வரைக்கும் இல்லை. ஒவ்வொரு ஆளுக்காக நாங்கள் சம்மன் அனுப்புகிறோம் அப்படின்னு அங்கே ஒரு அதிகாரி செல்வராஜன் ஒருத்தர் விசாரிச்சுட்டு
அதிகாரிகளுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
தட்டி கிழிக்கிறாங்க.
ம்.
இதுல என்ன விஷயம்னா, இது அரசாங்கத்துடைய கோவில் சொத்துங்கிறது பெரிய ஆவணம்.
ம், ம், ம்.
அறநிலையத்துறையுடைய சொத்தை ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் வாங்குதுன்னா இது மிகப்பெரிய மோசடியா இல்லையா, தண்டனைக்குரிய குற்றமா இல்லையா?
ம்ஹ்ம்.
என்ன சொல்றாங்களா கேட்டா, வாங்கினதை கொடுத்துட்டேன். யார்கிட்ட கொடுத்தா? உன் குடும்பத்துக்குள்ளே கொடுத்துருக்க. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு 7 கோடி. கொடை ரோடு டோல்கேட்டு கிட்ட இருக்குன்னு சொத்து.
ஆ. கோவில் சொத்து 7 கோடி ரூபாய்.
கோவில் சொத்து கோவில் துறைக்கே தெரியாம அறநிலையத்துறைக்கே தெரியாம இப்படி ஒரு சொத்து முறைகேடு நடந்து விற்பனை ஆகிருக்கு.
ம்.
நியாயமா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இதுல எங்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது.
இப்ப அமெரிக்கா ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல படித்தவர் தானமாக கொடுத்தாரு.
ரொம்ப படிச்சவர், கைநாட்டு சார், படிக்காத ஒரு பெருமனுஷன் இருக்காரு.
இருக்காரா அவரு இப்போ?
அதை எப்படி பதிஞ்சிருக்கான் பாருங்க. அதுக்கு 2 பத்திரம் எழுத்துற வர அடுத்தடுத்த ஆவணங்கள்ல கிட்டத்தட்ட 18 பேர் அதுல அக்யூஸ்டு புகார் கொடுத்துருக்கேன்.
அப்பா!
அதுக்காகத்தான் வந்தேன். நாங்கள் கேஸ் வாங்கலை சார், கேஸ் வாங்கிட்டு தரோம். ஒரு ஊர்லேயும் போய் இந்த ஊரில் வாய்தான் அந்த ஊரில் வாய்தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அவன் ஒழுங்காக வேலையை பார்த்துருந்தா நாங்கள் எங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
சரி.
அதனால அரசாங்கம் இந்த ராவணா வழியா நான் சொல்கிறேன், எங்கள் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் கோயில் இடத்தை மீட்கணும்.
ம்.
அந்த அதிகாரிகள் பணி செய்யாமல், கோயில் அதிகாரியும் வேலை செய்யாமல் தான் இருந்தாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், சொத்தை மீட்கணும், பத்திரப்பதிவுத்துறை ரத்து செய்யப்படணும், குற்றவாளிகள் கைது செய்யப்படணும்.
ம், ம்.
இது முதல் பிரேயர்.
ஆ.
அப்புறம் வாங்க.